Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தேர்தல் அதிகாரி பிஎல்ஓட ஃபோன் நம்பர் எப்படி பார்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க மொபைலில். அதில் சர்ச் பாரில் இ எபிக் அப்படின்னு சர்ச் பண்ணிங்க. சர்ச் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இ எபிக் டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் நெக்ஸ்ட் பேஜ் வரும். நெக்ஸ்ட் பேஜில் நான் ஆல்ரெடி சைனப் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இப்போ நான் டேரெக்டாக லாகின் பண்ணிக்கிறேன். இதில் உங்கள் மொபைல் நம்பரு கேப்சா போட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அதில் என்ட்ரு பண்ணிக்கிட்டு வெரிஃபை லாகின் கொடுங்க. வெரிஃபை லாகின் கொடுத்தா இப்படி தான் வரும். இதில் சைடில் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஃபில் யூனியன்ஸ் ஃபார்ம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்டேட் கேட்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் கிளிக் பண்ணி தமிழ்நாடுன்னு கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டா உங்கள் எபிக் நம்பர் கேட்கும். அதில் உங்களோட எபிக் நம்பரை பண்ணி சர்ச் பண்ணி கொடு சர்ச் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில் எல்லாமே அதில் வந்துடும். உங்கள் ஓட்டர் ஐடியில் என்ன டீட்டெயில் இருக்கோ எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்துடும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க ப்ளீஸ் காண்டாக்ட் your பிஎல்ஓன்னு போட்டு அவங்க நேமும் டென் டிஜிட்டல் ஃபோன் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. இப்படி தான் செக் பண்ணணும். இது போல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.